மீனாவுக்கு ஒரு பிரச்சனைனா ராஜியும், ராஜிக்கு ஒரு பிரச்சனைனா மீனாவும் மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த மீனாவையும் கோமதிக்கு இடையில இருக்கிற சண்டையை சமாதானப்படுத்தாம ராஜி போற மாதிரியே தெரியல. நீங்க மட்டும் இப்ப மீனாக்கா கூட பேசலன்னா அதுக்கப்புறம் நான் எல்லா உண்மையுமே வீட்டுல இருக்க எல்லாருக்கிட்டையுமே சொல்லிடுவேன். இதுக்கு மேலே என்னால உண்மையெல்லாம் மறைச்சிக்கிட்டே இருக்க முடியாது. அப்புறம் இந்த திருச்செந்தூர் கோயில் என்ன நடச்சோ அதை நான் சொல்லிடுவேன். எனக்கு கதிர்க்கு நீங்க தான் கல்யாணம் பண்ணி வச்சீங்க அப்படிங்கிற உண்மையை சொல்லிடுவேன் அப்படி சொல்லிட்டு கோமதி காது கிட்ட போய் ராஜி வந்து அமைதியா சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ராஜி எப்படிலாம் மிரட்ட ஆரம்பிக்கும், கோமதியுமே வந்து பயந்துகிட்டே வேற வழியே இல்லாம நான் உங்க அப்பாவெல்லாம் பார்த்து பயப்பட மாட்டேன், அவரோட பொண்ணா இருந்துகிட்டு நீயே வந்து என்ன மிரட்ட ஆரம்பிக்கிற, இதெல்லாம் எங்க போய் முடிய போதுனே தெரியல, நான் தான் உங்களுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டேன், அதனால தான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னால உடனே எல்லாம் பேச முடியாது, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படி இப்படின்னு சொல்லி கோமதி சமாளிக்க பாக்குறாங்க. அந்த டைம் வரைக்கும் என்னால பொறுத்துட்டு இருக்க முடியாது, என்னாலுமே ரொம்ப நாளைக்கு உண்மையை மறைக்க முடியாது, நானும் சொல்லிடுவேன் அப்படி சொல்லி ராஜி மிரட்டவும், சரி நான் மீனா கிட்ட நான் பேசுறேன், ஆனா பாண்டியன் மாமா வீட்டுல இருக்கிறப்ப என்னால பேச முடியாது, அவர் வீட்டுல இல்லாத டைம்ல தான் பேச முடியும் அப்படி சொல்லி கோமதி வந்து நிறைய கண்டிஷன் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜி கோமதி கடையில இப்படி பேச்சுவார்த்தை நடக்கிறத தங்கமேல வந்து அமைதியா ரெண்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராஜிக்கும் கோமதி அத்தைக்கும் இடையில ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, அதனாலதான் ராஜி எதையோ சொல்லி அத்தையை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கு. என்னதான் பிரச்சனை வந்தாலும் இவங்க ஒண்ணு சேர்ந்துடுறாங்க, இவங்களுக்குள்ள ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, நம்ம கேட்டாலும் நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க, நம்ம கிட்ட பேச மாட்டாங்க, அப்படி என்னதான் அவங்களுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கும் தெரியல அப்படி சொல்லி தங்கமேலுமே முடிச்சுட்டு நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மீனா போய் சந்தோஷமா கூப்பிட்டு வர ராஜியுமே வந்துட்டு அத்தை உங்க கூட பேசுறேன்னு சொல்லிட்டாங்க, வாங்கக்கா அப்படி சொல்லி மீனா கூப்பிட்டு வந்துடுறாங்க. மீனா பக்கத்துல வந்து நின்னுமே கோமதி வந்து எதுவுமே பேசாம இருக்கிறாங்க. இதனால ராஜி ஒரு பார்வை முறைச்சு பார்த்ததுமே கோமதி வந்து பயந்துகிட்டு என் பையன் இன்னைக்கு வேலைக்கு போறான், அவனுக்கு ஆசை ஆசையா நான் கேசரி எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன், எனக்கு கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட பேசிடுறாங்க. எப்படா அத்தை பேசுவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்த மீனாவுக்கு அத்தையே மனசு மாறினதால ரொம்பவே சந்தோஷமா மீனாவும் கோமதியும் வந்து மறுபடியும் க்ளோஸ் ஆயிடுறாங்க. எப்படியோ ஒரு வழியா பிரச்சனையை தீர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி ராஜியுமே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. ஒரு 2 நாள் கூட இவங்களால பிரிஞ்சிருக்க முடியல, எப்படி இவ்வளவு சீக்கிரமா சமாதானம் ஆயிடுறாங்க அப்படின்னு தெரியாம தங்கமேல இருந்து முழிச்சுக்கிட்டே அங்க இருந்து நடைய கட்டிடுறாங்க. இன்னொரு பக்கம் கடையில இருந்து சரவணனும் பழனியும் வந்துட்டு பாண்டியன் கிட்ட கோயிலுக்கு போறதா போய் சொல்லிட்டு அவங்களுமே கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஏன்டா உங்க அப்பா போய் கடையில விட்டுட்டு நீ பாட்டு கிளம்பி வந்துட்டு வேலைக்கு போன முத நாளே இப்படி பண்ண உங்க அப்பா சத்தம் போட மாட்டாரா அப்படின்னு சொல்லி கோமதியுமே புலம்பிட்டு இருக்காங்க. கூட பிறந்த தம்பி முத நாள் கவர்மெண்ட் வேலைக்கு போறான், அவனை சந்தோஷமா வழி அனுப்பி வைக்கணும்லமா, அப்பா தான் வரல, அதுக்கு பதிலா தான் நான் வந்திருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு சரவணன் பழனி அப்படி சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா செந்தில வந்து வழி அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்துமே செந்திலுக்கு மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கு, வீட்டுல எல்லாருமே வந்து சந்தோஷமா நம்மளை வழி அனுப்பி வைக்கிறாங்க, இந்த டைம்ல அப்பாமே கண்டிப்பா நமக்காக இருந்திருக்கணும்ல, அப்பா மட்டும் ஏன் வரல அப்படிங்கிற வருத்தம் செந்திலுக்கு இருக்கு. வீட்டுக்கு வெளியே நின்று இவங்க எல்லாம் பேசி இருக்கிறப்ப கரெக்டா மீனா அவங்க அப்பாவுமே அங்க வந்துடுறாரு. மீனாவோட அப்பாலாம் வந்து நம்ம முதல் நாள் ஜாப்புக்கு போறத பாக்குறதுக்காக வந்திருக்காரு. நம்ம அப்பா ஏன் இப்படி பண்றாரு அப்படிங்கிறது புரியாம மீனாவை அவங்க அப்பா கூட அனுப்பிச்சு வச்சுட்டு செந்தில் வந்து கதிர் கூட பேசிக்கிட்டே பைக்ல வேலை கிளம்பி போயிட்டு இருக்காரு. பைக்ல போயிட்டு இருக்கிறப்ப செந்தில் வந்துட்டு ஒர்க்குக்கு போறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு, பேசாம வண்டி நீ டைரக்டா அப்பாவோட கடைக்கு விடுறா, அப்பாவை எனக்கு பார்க்கணும் போல இருக்கு, மனசுக்கு வருத்தமா இருக்கு, வீட்டுல இருக்க எல்லார்ட்டையுமே வந்துட்டு வேலைக்கு போறப்ப நான் சொல்லிட்டேன், இன்னும் அப்பா கிட்ட மட்டும் தான் சொல்லல, ஒரு வார்த்தை அப்பா கிட்ட சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்றாரு. ஆனா கடைக்கு போனா என்ன நடக்கும் அப்படிங்கறத கதிர் புரிஞ்சுக்கிட்டு நீங்க ஒரு நல்ல விஷயத்துக்காக போறீங்க, ஃபர்ஸ்ட் சந்தோஷமா போகணும்னு அப்பா கடைக்கு மட்டும் போனீங்கன்னா கண்டிப்பா அப்பா உங்களை வாழ்த்து சொல்லி அனுப்ப மாட்டாரு. அவர் ஏற்கனவே வந்துட்டு கடையில இருந்து நீங்க நின்னதால உங்க மேல கோவத்துல தான் இருப்பாரு, இதுல பணம் கொடுத்து தான் இந்த வேலை வாங்கணுங்கிற விஷயம் வேற அவருக்கு தெரிஞ்சிருச்சு.
கண்டிப்பா நீங்க போனீங்கன்னா உங்களை வாழ்த்தெல்லாம் மாட்டாரு, பயங்கரமா பிடிச்சி சத்தம் போட்டு தான் விடுவாரு. அவர் போய் பாத்தீங்கன்னா நீங்க மன கஷ்டத்தோட தான் முத நாளே வேலைக்கு போற மாதிரி இருக்கும். அதனால நல்லா யோசிச்சுக்குங்க அப்படி சொல்லி கதிர்மே சொல்றாரு. அப்பா திட்டினாலுமே பரவாயில்ல, கண்டிப்பா நான் அப்பா பார்த்துட்டு தான் வேலைக்கு போவேன்னு சொல்லி செந்தில் பிடிவாதமா இருக்கும். வேற வழியே இல்லாம செந்தில கூப்பிட்டு கதிர்மே வந்து அங்க பாண்டியன் கடை கிளம்பி வந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் கடைக்குமே வந்து கஸ்டமர்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. பாண்டியன் ஒரு ஆளா எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருக்காரு. கடையில கூட்டமா இருக்கிறத பார்த்ததுமே பதறி போய் சரவணன் பழனி சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்க கடைக்கு வந்துடுறாங்க. இத்தனை நாளா செந்தில் திட்டு வாங்கிட்டு இருந்தாரு, இதுக்கப்புறம் வந்துட்டு சரவணன் திட்டு வாங்க போறாரு. என்னமோ சரவணன் ரொம்ப நாளா அந்த கடையில வேலை பார்த்துட்டு இருக்கிற மாதிரியும் சரவணனுக்கு இந்த கடையில அக்கறையே இல்லாத மாதிரி பாண்டியன் வந்து சரவணன் பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம வீட்டாளு யாருக்குமே வந்துட்டு என் மேலேயும் இந்த கடை மேலேயும் சுத்தமா அக்கறையே கிடையாது. கடைக்கு கஸ்டமர் இவ்வளவு பேர் வந்துட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் நீங்க பாட்டு விட்டுட்டு கிளம்பி போயிட்டீங்க. இத்தனை நாளா செந்தில் இருந்தா அதே தான் பண்ணா, இன்னைக்கு நீ வந்துட்டு அதே தான் பண்ற. உங்களை எல்லாம் நம்பி எப்பறம் ஒரு பொறுப்பை ஒப்படைக்க முடியும்? உங்களை எல்லாம் வச்சு கடை நடத்துனா கூடிய சீக்கிரமே இந்த கடையை மூடிட்டு கிளம்பிட வேண்டியதான். இதெல்லாம் எங்க போய் முடிய போதுனே தெரியல அப்படி சொல்லிட்டு என்னமோ சரவணன் பல வருஷமா அந்த கடையில வேலை பார்க்கற மாதிரியும் ஆரம்பத்துல சரவணன் வந்து கடையில சரியா வேலை பார்க்காத மாதிரி வந்து பாண்டியன் திட்ட ஆரம்பிக்கிறாரு. இப்படி பாண்டியனுக்கு பயந்துகிட்டு சரவணனுமே வந்துட்டு செந்தில வழி அனுப்பி வைக்கிறக்காக தான் போயிருந்தேன், மன்னிச்சிருங்க, இனிமேல் அப்படி உங்கள்ட்ட சொல்லாம போக மாட்டேன், எல்லா வேலையும் கரெக்டா பாத்துக்கிறேன்ப்பா அப்படி சொல்லிட்டு சரவணன் வந்து மன்னிப்பு கேட்டு இருக்கிறாரு. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, கடையை பாத்துக்குங்க அப்படி சொல்லி மிரட்டிட்டு பாண்டியன் வந்து வெளியே போனதுக்கு அப்புறம் தான் சரவணனுக்கு வந்து மெல்ல மெல்ல செந்திலோட கஷ்டம்லாம் புரிய ஆரம்பிக்குது. என்னமாமா வந்த முத நாளே அப்பா இப்படி சத்தம் போட்டு இருக்கிறாரு, எப்பயுமே அப்பா இப்படிதான் கோவமா இருப்பாரா அப்படி சொல்லி புரியாம சரவணன் கேட்கிறாரு. இத்தனை நாளா செந்தில் இந்த கொடுமையை அனுபவிச்சுட்டு எப்படா தப்பிப்பேன்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்ப அவனோட இடத்த பூர்த்தி பண்றதுக்காக நீ வந்து நீ ஏன் வசமா மாட்டிக்கிட்ட, இது வெறும் ஆரம்பம் மட்டும் தான், இதுக்கப்புறம் தான் வந்துட்டு உங்க அப்பாவோட சுயரை பத்தி நீ பார்க்க போற, உன்னை யாரும் அவசரப்பட்டு அந்த வேலையை விட்டுட்டு வந்து இந்த வேலையில சேர சொன்னது, இனிமேல் தான் உனக்கு ஆப்பே காத்திருக்கு அப்படி சொல்லி பழனி வந்து சரவணன் பயமுறுத்த ஆரம்பிக்கிறாரு. அவசரப்பட்டு தவறான முடிவு எடுத்துட்டோமோ அப்படி சொல்லி சரவணன்மே யோசிக்கிறாரு. பாண்டியன் வந்து கொஞ்சமாவது பசங்களோட மனசை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறமா அது பாண்டியன் அவரோட பசங்களை கஷ்டப்படுத்தாம நடத்திக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.